வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மழை இன்னைக்கு பகல் வரைக்கும் சரியான வெயில். இப்போ திடீர்னுட்டு மதியானம் நல்ல மழை, ரோடு தண்ணி வர மாதிரி மழை, நல்ல மழை. என் சூரிய காணுமே. சூரியே இருக்கியா இல்லையா? என்ன பண்ற? ஆ சரி ஓகே. இல்லை இல்லை தோசை எத்தனை வரட்ட மேலேருந்து? சரி ஓகே ரைட் ஓகே. தோசை தோசை எத்தனை வர வேண்டியதான். ஒரு நிமிஷம் இருங்க, மேலே போயிட்டு வந்து. ஆ ஆ சரி சூரி. இன்னைக்கு சண்டே, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? சரி தண்ணி can தண்ணி சொ தண்ணி ஊற்றி நான் பிடிச்சி தரேன்னா. இல்லை சூரி, தோசை வேணுமா இட்லி வேணுமா? எத்தனை எத்தனை வேணும்? மூணு தோசை வேணுமா? சரி வாங்கி எத்தனை வரேன் எத்தனை வரேன். கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்பாடி முருகா. ஃபேன். சரி வீட்டில் மாவு இருக்கான்னு பார்க்கணும். மாவு வந்துச்சுன்னா தோசை சுட்டு சூரி தண்டா வேலை முடிஞ்சிடும். ரைட். மாய் மாவு இருக்கா வீட்டில்?
ஐ ஆ இருக்குங்க.
இது தேங்காய் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ அது போதும் போடு. ஒரு டக்குன்னு ஒரு தேங்காய் சட்னி பண்ணிவிட்டு தோசை சுட்டு கொடுக்க வேண்டியதுதான்.
நான் சுட்டு தரேன்.
பரவாயில்ல நான் செஞ்சுக்கிறேன். இன்னும் அந்த அவங்க கேட்டாங்க இல்லையா கொரியர் மிளகாத்தூள் ரசத்தூளை பேக் பண்ணு, அப்படியே கையில் கொடுத்து வந்துடுறேன்.
ஆமாங்க. ஆ பேக். ஆ சரி.
இங்கே பக்கத்தில் கேட்டாங்க, அது மாதிரி கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு. இருக்கா? இன்னும் செய்யணுமா? கருவேப்பிலை தூள்லாம்
கருவேப்பிலை தூள் இருக்குது. புளியோதரை பொடி தான் செய்யணும்.
இப்போ நைட்டு செய்ய போகிறோம். புளியோதரை பொடி நல்லா போயின்னு இருக்கு. புளியோதரை பொடி வாங்காத வாங்கி பாருங்கள் எப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, ஒயிட் ரைஸில் புளி சாதம் போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி கூட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தாளிக்கணும் அவசியம் கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க ஃப்ரிட்ஜில் இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, உடச்சக்கல்ல தேங்காய் வீட்டில் இருந்ததால் ஈஸியாக பண்ணியாச்சு. கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டேன். பச்சை மிளகா போட்டால் நல்லாயிருக்கும், காஞ்ச மிளகா போட்டால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு வந்து காஞ்ச மிளகா போட்டால் நல்லா காரசாரமாக இருக்கும். ரைட் ஓகே, அரைச்சிக்கலாம்.
இந்த மாதிரி சட்னி நல்லா த இதுவாக பண்ணால் தண்ணியாக பண்ணால் நல்லாயிருக்கும். இன்ஸ்டன்ட் சட்னி இதெல்லாம் குயிக்காக பண்ணால் டேஸ்ட்டாக. ஆக்சுவலாக காஞ்ச மிளகா பொறுத்தால் அது தனி டேஸ்ட்டு தான். ஒரு மூணு தோசை அவனுக்கு அவ்வளோ. நைட்டுக்கு நான் என்ன வேண்டியதான், நம்மளும் தோசை தான். தோசை இந்த சட்னி வச்சு அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான். புதினா இருக்குது, வந்து டக்குன்னு ஒரு புதினா சட்னி பண்ணாலும் பண்ணிவிடுவேன். ஓகே, கீழே போகலாம். ஓகே, கீழே வந்தாச்சு. யூன் பேக் அந்த பக்கம் போட்டு. ஆ முன்னாடியோ முன்னாடியோ பணம் கொட்ட தலையா தூக்கி விட்றா முடிய. இப்படி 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 அப்படி பண்ண அடிக்கடி இப்படி பண்ணிக்கன்னா இப்படி பண்ணால் தான் அழகாக இருப்பேன். தள்ளி கூட விடமா, நான் தான் தள்ளி விடணும். சரி வா, அந்த ஸ்டூல் வரி. சப்போர்ட் இதாங்க சப்போர்ட் அடிக்கடி போடுறது. இப்படி சப்போர்ட் எப்படி சப்போர்ட் இப்போ வை. குட் பாய், இதுதான் சப்போர்ட்டு. இட்லி சா ஊட்டுட்டா, இட்லி ஊட்டுட்டா, இட்லி என்னது இது?
தோசை.
ஓகேவா? ஆஹா சாக ஆ பவன் பித்திர ஹாசு பித்திர ஹாசு ஆಯ್ತು.
ஆ பவானி ஆ கண்ட சாக்கு மூணு அந்த
கோன கத்தி கோன கத்தி பவனி.
ஆ
எங்கள் ஒய்ஃப் இந்த ஃபேனில் கை விட்டாங்க. இல்லை
ஃபன்னு கேள ஃபன் கம்பி கம்பி பக்கம் கம்பி கையில் ஓட்டு.
ஒய்ஃப் விரல வந்து எனக்கு கனமாக இருக்குது, அவங்க மெலிசாக இருக்கும்.
ஆ
அந்த ஃபேன் தூக்கி வைக்கிறப்ப உள்ளே போயிடுச்சு, பட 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 படம் அடிச்சிச்சு அவங்களுக்கு.
கல்ல கையில் ஆ காண்ட சாக்கு.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சசிகுமாரோட பிரதர் ஃபோன் பண்ணியிருந்தார். சசிகுமார் பிரதரும் அவங்க ஒய்ஃபும் சூர்யா ரொம்ப பிடிக்குமா. பாடி சரவணா ஸ்டோரில் என் பையனையும் ஒய்ஃபையும் பார்த்து, பையனையும் அவங்க ஒய்ஃபையும் எங்கள் மீராமாயும் பார்த்தா சொன்னாங்க. அங்கே பார்த்தோன்னு பேர் மறந்துட்டாராம். மீராமாய் பேர் மறந்துட்டாராம், மேவரிக் பேர் மறந்துட்டாராம், என் பேரை மறந்துட்டாராம். ஏதோ ஃபோன் வருது, என்ன பாரு.
பாபா ஃபோட்டோ காட்டணுமா?
ஆ ஆ என்ன ஃபோட்டோ?
ஃபோட்டோ அங்கே ஃபோட்டோ காட்டணுமா?
ஆமாம், ஆ கா கா காமிச்சிருக்கேன், ஏற்கனவே காமிச்சிருக்கேன். யாருக்கு ஃபஸ்ட்டு? உனக்கா? ஆ வாங்கிக்கிங்க. இன்றைக்கி வந்து தோசை, சிம்பிளான ஒரு இன்ஸ்டன்ட் சட்னி.
பொண்ணுக்கு வாங்க. தோசை ಊಟ ಅಲ್ಲಿ ಇಡು.
ஆமாப்பா, சமையல் என்ன வெளியே மழை பெஞ்சிருக்கு, இருந்தாலும் அப்படியே அனலாக இருக்குது.
ಈಚೆ ಕಡೆ ಎಲ್ಲಿ ಇಡು.
ஆ சாமியெல்லாம் கொடுக்கலையா?
ஆ
சாமியை தோணுங்க, சாமியை தோணுங்க, அம்பல தோணுங்க, கண்டவச்சோ சாமி, கண்டவச்சோ சாமி தோணுங்க, அம்பல தோணுங்க, செவன தோணுங்க, தந்தையை தோணுங்க, குடஜி தோணுங்க,
ம்
உன்னை தந்தியே
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்.
தந்தியே
சாரி, லைட்டாக இருமல் ஸ்டார்ட் ஆகிருக்கு எனக்கு.
ஐயோ
கூல்ட்ரிங்க்ஸு ஐஸ் வாட்டர்லாம் குடிச்சிட்டேன். நல்லா இருக்கா? ஆ என்னாச்சு?
செல்ல காட்டனக்கா
ஓகே கூட ஆ ஓகே கூட சரி.
கடவுள்
நான் दूसरा கலர் ஜியானுஸ். ஆ ஓகே, दूसरा வாழைப்பழம் ஜியானுஸ். மாத்திரை நானையா மாத்திரை காலிச்சுன்னா மாத்திரை இவன் போடுற மாத்திரை இருக்குது.
ம் உண்டு உண்டு
அந்த மாத்திரையை போட்டு இது இவன் மாத்திரை டெய்லி ஒன்று போடுவான். என்ன மாத்திரைன்னா ஜிங்காவிட் டெய்லி ஒரு மாத்திரை.
லப்பப்பு
அதே மாதிரி யூரின் மாத்திரை இப்போ வந்து ஜொனாசின் டூ ஹண்ட்ரட் இருக்குது, அந்த மாத்திரை போடுவான். அம்மாடி, இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா
எல்லாம் மு வெள்ளை ஜனம் மாற்றாடவில்லை.
வெள்ளை மாத்திரை யூரின் பேக் மாற்றினான். நேற்று என்ன ஆச்சுன்னா இங்கே கூத்த கேளுங்க. நேற்று என்னுடைய காரு, அந்த காரில் வந்து இப்படி வைப்பர் வைப்பர் வந்து வேலை செய்யுது. கீழே வைப்பர் கீழே ப்ரெஸ் பண்ணால் தண்ணி அடிக்கும், அது க்ளீன் பண்ணும். தண்ணி அடிக்கிறது வந்து வரல.
கம்பி சுத்தம் கம்பி சுத்தம்
ஆ கம்பி சுத்தமாக அந்த தண்ணி புசுக்கு புசுக்குன்னு வரும். அந்த தண்ணி வரல. மெக்கானிக்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு அதை மட்டும் என்னப்பா பாருப்பா சொல்லிட்டு சொல்லிட்டேன். மெக்கானிக் எடுத்துன்னு போயிட்டாரு. நேற்று காலையில் எடுத்துன்னு போயிட்டு நான் ஈவினிங் தான் ஃபங்க்ஷன் போனேன் நான், மதுமிதா ஃபங்க்ஷனுக்கு.
மொத்தம்
ஆமாம், ஏஜ் அட்டன் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். கொஞ்சம் மஞ்சள் லேட்டாக ஃபங்க்ஷன் அங்கே போயிட்டு இருப்போ எனக்கு திடீர்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு.
வத்த
வேகன் சொல்லிட்டு என்னமோ ஐநூறுரூவா பில்லு கட்டணும்னு வந்துச்சு எனக்கு. என்னடா இது, நம்ம கார் ஒழுங்கு, நான் காரில் உட்காந்து பெல்ட்டு போட்டுப்பேன் எப்போவுமே. சிக்னல் நான் ஒபே பண்ணுவேன், ரூல்ஸை பயங்கர ஒபே பண்ணுவேன். எல்லோ வந்தாலும் ஸ்லோ பண்ணுவேன். சில பேர் எல்லோ வந்தால் தான் வேகமாக போவாங்க. நான் எல்லோ வந்தால் ஸ்லோ பண்ணுறேன், ஃபுல்லாக போய் தான் நிற்பேன் நான். நான் கார் ஓட்டுற போது எனக்கு பயம் எனக்கு. ஏன்னா நம்ம யாரையும் டேமேஜ் பண்ணக்கூடாது. யாரும் நம்ம மேலே இச்சா கூட பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுறணும். நம்ம யாரும் டேமேஜ் பண்ணிட்டு பெரிய பிரச்சனை. ஸ்லோ தான் ஓட்டுவேன் கார் நான். அது வந்து எல்போர்டு போட்டு வச்சுருக்கேன். நான் கிட்டத்தட்ட பத்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து கார் ஓட்டுறேன். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு வருஷமாக கார் ஓட்டுறேன். கரெக்டாக ஓட்டுவேன். சைடு பார்ப்பேன், மிரர் பார்ப்பேன், மேலே பார்ப்பேன், பொறுமையாக தான் ஓட்டுவேன். ரொம்ப ஸ்பீடாக போக மாட்டேன். ஏன்னா ஃபேமிலியோட போகிறோம். ஏன் மெக்கானிக் எடுத்துன்னு போயிருக்காரு. மெக்கானிக் எடுத்துன்னு போனோன்னே ஃபைன் எனக்கு வந்துச்சுன்னா நம்மளுக்கு காருக்கு ஃபைன் வருது சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தா ஃபைன் தான் ஐநூறுரூவா ஃபைன் போட்டிருக்காங்க. எதுடா ஐநூறுரூவா ஃபைன் போட்டிருக்காங்க சொல்லிட்டு மெக்கானிக் ஃபோன் பண்ணால் எடுக்கல. அப்போ நைட்டு வந்து ஃபோன் பண்ணேன். அப்போ என்னப்பா கரெக்டாக நீ எடுத்துன்னு போயிட்டு கொஞ்ச நேரத்துலனா அந்த டைம் பில் டைம் இருக்கு இல்லையா, ஐநூறுரூவா ஃபைன் என்னப்பா ஆச்சுன்னா, நான் என்ன ஓ பெல்ட்டு போடாமல் வந்துருக்கலாம், இல்லாட்டி சிக்னல் ஒபே பண்ணாமல் வந்துருக்கலாம் சொல்லிட்டு மெக்கானிக் கேட்டேன். இல்லைண்ணா நான் போயினே இருந்தேன், போலீஸ் மடக்கிட்டாங்க.
பாபு
எதுக்கு மடக்கினாங்க? மடக்கிட்டு லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டாங்க, காமிச்சேன்.
உண்டா இது
அப்புறம் வந்து ஆர்சி புக்கு உங்கள் வண்டியில் காமிச்சேன், இன்சூரன்ஸு காமிச்சேன், எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து பொல்யூஷன் இருக்கான்னு கேட்டாங்க. பொல்யூஷன் பொல்யூஷன் வந்து என் வண்டி வந்து வாங்கி அஞ்சு வருஷம் ஆக போகுது. அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கிற வண்டிக்கு பொல்யூஷன் வேணுமா? எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது காருக்கு. அதுக்கோசரம் பொல்யூஷன் ஸ்டிக்கர் இல்லை சொல்லிட்டு ஐநூறுரூவா அபராதம் போட்டிருக்காங்க. சரி, அது நம்ம மேலே தான் தப்பு.
பச்சை
நான் நாளைக்கு போயிட்டு பொல்யூஷன் ஸ்டிக்கர் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். வருஷத்துக்கு நூற்றி ஐம்பது ரூபா பொல்யூஷன் ஸ்டிக்கரு.
பச்சைக்கா பச்சை
சத்தியமாக எனக்கு தெரியாது, தெரிஞ்சு வாங்கி வச்சுருவேன். தண்டத்துக்கு ஐநூறுரூவா போச்சு. நான் மெக்கானிக் கூட நான் ஐநூறுரூவா கட்ட கொடுத்துருங்கண்ணா, நான் உங்கள் உங்கள் மிஸ்டேக் தானே, நான் சரிப்பா நான் குத்துறேன் சொல்லிட்டு மெக்கானிக் ஐநூறுரூவா கொடுத்துட்டேன். அவன் கஷ்டப்படுறான், ஐநூறுரூவா போச்சே. இருந்து இந்த இப்போ என்னன்னா எனக்கு ஒரு இதுனா, நம்ம வண்டியில் காரில் மேக்ஸிமம் பொல்யூஷனே இருக்காது, நீட்டாக தான் இருக்கும். புகையை குபு குபு குபுன்னு புகை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. கிளச்சு விட்டால் கூட லேசாக தான் விட்டு நான் அழகாக ஓட்டுவேன். சரி, என் வண்டிக்கு வந்து பொல்யூஷன் போட்டாங்க. இந்த தண்ணி லாரி போகுது, லாரி போகுது, பெரிய பெரிய இந்த லாரிலாம் போகிறப்போ பின்னாடி குபு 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 குபுன்னு புகை வரும். பஸ்ஸில் அந்த ஃபஸ்ட் கியர் போடும்போது குபுல்லுன்னு கருப்பாக புகை வரும். அதெல்லாம் பொல்யூஷன் இல்லையா?
வா
அதெல்லாம் யார் கேட்குறது? எனக்கு கேட்கணும்னு தோணுச்சு. இதுக்கு சொல்ல கூட பயமாக இருக்குது.
ஓடு
ஆமாம் ஆமாம், எல்லாம் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஓடு.
அதாவது சட்டம் சாமானிய மக்களுக்கு மட்டும்தான் பாயும். இதே நான் ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்ட்ரு, ஒரு எம்பி அந்த மாதிரி அஞ்சு வருஷம் ஆன காரில் நான் போகிறப்போ பொல்யூஷன் ஸ்டிக்கர் வைக்கணும்னு வச்சுக்கோங்க, மடக்குவாங்களா? நடந்த நிகழ்ச்சி ஒன்று நடந்த நிகழ்ச்சி ஒன்று நான் வந்து இந்த ரெட்டேரி திருவத்தூர் போய் ரெட்டேரி பக்கம் வந்திருந்தேன். போலீஸ்காரங்க மடக்கிட்டாங்க, டிராஃபிக் போலீஸ்காரங்க மடக்கிட்டாங்க. லைசன்ஸ் கேட்டால் லைசன்ஸ் தந்தேன், ஆர்சி புக்கு தந்தேன், எல்லாமே தந்துட்டேன், எதுவுமே இல்லை. ரொம்ப நேரம் செக் பண்ணாங்க, அப்படி இப்படி செக் பண்ணாங்க, சரி போங்கன்ட்டாங்க. நானே முன்னாடி வந்து இந்த இந்த மிளகாத்தூள் சம்மந்தப்பட்டதெல்லாம் வச்சுன்னு டர்ன்னு ஓட்ட வண்டியில் பொறுமையாக வந்திருக்கேன்.
நான் வண்டி காத்து பார்த்து ஓடு. நான்
என்ன மடக்கிட்டாங்க. நான் பத்து நிமிஷம் எனக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து அந்த பைக் டியூக்கா டியூக் பைக்கு ஹெல்மெட் போடாமல் ஸ்பீடாக போகிறாங்க. அவங்களாம் பார்க்குறாங்க, அவங்களும் மடக்க மாட்டாங்க. அவங்க மடக்க முடியல, ஒரு நம்பர் பார்த்து அவங்களுக்கு அனுப்புகிறாங்களா தெரியல எனக்கு. ரெண்டு பேரும் மின் வேகத்தில் போகிறாங்க, அவங்களாம் விட்டுறாங்க. தொப்பையும் தொந்தியமாக ஒரு ஐம்பத்தஞ்சு வய ஆறு ஐம்பத்தஞ்சு வயசான ஆள், மிளகாத்தூள் முன்னாடி எல்லாம் பேப்பர் வச்சு நம்மளாம் மடக்குவாங்க. என்ன பண்ணுறது?
நீ என்ன ஓடு, நீ என்ன ஓடு வண்டி.
ஆமாம் ஆமாம்,
நான் பார்த்து ஓட்டு.
நான் அவங்க மேலே தப்பே சொல்ல, நாங்கள் தப்பே சொல்ல அவங்க மேலே.
நான்
யார் ஈஸியாக இருக்காங்க பிடிச்சிடுறாங்க, அவ்வளோதான். எல்லாம் கேட்குறாங்க, எல்லா டாக்குமெண்ட்டும் அனுப்பிச்சிடுறாங்க. இல்லைனாச்சும் எதனா ஃபைன் போடுவாங்க. அவங்க கிளம்பி அவங்க பண்ணுறாங்க, அவ்வளோதான். நான் என்ன சொல்கிறது கரெக்டு தானேங்க. சில சமயம் கடுப்பாக இருக்கும். அதாவது இன்றைக்கி வந்து ஒரு அம்மா கிட்ட வந்து காலைல எறா வாங்க போயிருந்தேன். எறா வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு கிலோ நானூறுரூவா. நான் ஐநூறுரூவா கொடுத்தேன். அரை கிலோ வாங்கிட்டேன். அரை கிலோனா இரநூத்தம்பது ரூபா. அவங்க என்ன பண்ணாங்க, மீதி எனக்கு எவ்வளோ தந்தாங்கன்னா முந்நூறுவா தந்துட்டாங்க. இரநூ ஏதாவது இரநூத்தம்பது தரது முந்நூறுவா தந்து சரியாக போச்சு பண்ணாங்க. நான் என்னம்மா ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தந்தீங்கன்னு சொல்லி ஐம்பது ரூபா திருப்பி கொடுத்துட்டேன். கொடுத்து சொன்னேன், எனக்கு எதுக்குமா அந்த காசு? அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, அண்ணா நியாயமாக சம்பாதிக்கிற காசே நிற்க மாட்டேங்குது, அநியாயமாக சம்பாதிக்கிற காசு எங்கே நான் நிற்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அநியாயமாக சம்பாதிக்கிற காசு தாம்மா நிற்குது, நியாயமாக சம்பாதிக்கிற காசு நிற்க மாட்டேங்குதுன்னு சொன்னேன். நான் சொல்கிறது அம்மா இல்லையா அந்த மாதிரி சொன்னேன். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக சொன்னாங்க, நான் நியாயமாக சம்பாதிக்கிற காசே நிற்க மாட்டேங்குது, நான் அநியாயமாக சம்பாதிக்கிறது எங்கே நிற்க போகுது? நான் தான் சொன்னேன், அநியாயமாக சம்பாதிக்கிற காசு தான் நிற்குது, இதுதான் சத்தியமான உண்மை. அநியாயம் பண்ணுற அக்கிரமம் பண்ணுறா காசு நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க, நியாயமாக இருக்காங்க நக்கின்னு தான் போகிறாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். சரி விடுங்க, டென்ஷன் ஆகிடுது, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். கொஞ்சம் நியாயமாக சம்பாதிக்கிற காசு நிற்கவே நிற்காதுங்க, அநியாயமாக சம்பாதிச்சா நிற்கும் இந்த காலத்தில். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரேன்.